அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான விளக்கம், ஒரு சின்ன விளக்கம்னு வச்சுக்கோங்களேன். ட்ரிபிள் பிபி அப்படின்னா ஸோ இதை அதிகப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள்லாம் எடுக்கணும், அதுதான் இந்த தீமோட முக்கியமான மோட்டோவே, இதோட குறிக்கோளே அதுதான். ஸோ எஸ்ஆர்பி டேட்டா நம்மளுக்கு சென்சஸ் கிட்டத்தட்ட நம்மளோட கொரோனாக்கு ஆஃப்டர் வந்து கவர்மெண்ட்ல இருந்து இன்னும் சென்சஸ் எடுக்கல. ஸோ சென்சஸ் எடுக்காதனால அந்த தரவுகள் நம்ம கிட்ட கிடையாது. எஸ்ஆர்பி டேட்டா அப்படிங்கிறது இயர்லி ஒன்ஸ் நம்மளோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வைஸா நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ அப்போ இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய தரவுகளை பொறுத்து மாவட்டங்கள் பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த விகிதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் 18 மீறி நிறைய மாவட்டங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க கிராஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் இதெல்லாம் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட தங்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் தாலிக்கு தங்கம் அப்படிங்கிறத இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அது வந்து ஏழைகளுக்கு எல்லாருக்கும் தாலிக்கு தங்கம்ங்கிறாங்க ஒரு ப்ரோக்ராம் தான் நின்றுருக்கு. அதுக்கு பதிலாக மீதி 4 கேட்டகரிக்கு இப்போ தாலிக்கு தங்கம் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். கலப்பு திருமணத்துக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்குறோம், விதவை மகளுக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்குறோம், விதவை
ப்ராமிஸ் பண்ணாரு, அதனாலதான் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, இப்ப என்னை ஏமாத்திட்டாருன்னு சாட்சியம் அளித்தால் சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. புதிய சட்டத்துல அதுக்கான ப்ரொவிஷன்ஸை கொண்டு வந்துட்டாங்க. மினிமம் 7 ஆண்டுகள் தண்டனை வந்துருச்சு. ஸோ இதை சமூகத்துல நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா நேரடியாக நான் புகார் அளிக்க முடியாது, என்னை வந்து ஒரு சமூக கட்டமைப்புல இருக்கேன், நான் வந்து அதுல போய் சண்டையிட முடியாது அப்படின்னு சொன்னா அதுக்காக ஹெல்ப் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்டா தான் இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு. நாமளும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் இவங்களுக்கு. இவங்க வேலை எப்படி செய்யறாங்கன்றதை நீங்க இப்ப கேள்வி கேட்கும்போது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கள நாமளும் கொஞ்சம் இதெல்லாம் நடந்திருக்கா, இதெல்லாம் நடக்க முடியுமா, இதெல்லாம் உங்களுக்கு அதிகாரம் இருக்கான்ற கேள்வி கேட்கும்போது அவங்க தயாராகிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க
ஏழைகளுக்கு எல்லாருக்கும் தாலிக்கு தங்கம்ங்கிறாங்க ஒரு ப்ரோக்ராம் தான் நின்றுருக்கு. அதுக்கு பதிலாக மீதி 4 கேட்டகரிக்கு இப்ப தாலிக்கு தங்கம் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். கலப்பு திருமணத்துக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்குறோம், விதவை மகளுக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்குறோம், விதவை தாலிக்கு தங்கம் ப்ரோக்ராம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். இது ஏற்கனவே உங்க எல்லாருமே நீங்க பேப்பர்ல நாங்க ஒரு ஆடாவே கொடுத்துருந்தோம்.
சார் கேட்குது சார்.
இறந்து சொல்லி சரண்டர் ஆகி கவர்மெண்ட் கிட்ட போயிருந்தது. நம்ம
எப்படா 18 வயசு முடியும்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு போக ரெடியாக இருக்கான். இது ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு பார்த்தா அதுக்கும் அந்த 27 வயசுக்கு ஏற்ற கொடுக்கணும். இது 21 வயசு ஆச்சுன்னா அவன் இந்த மாதிரி இதில் குறைஞ்சிருவான் ஆட்டோமேட்டிக்காக.
ம் ம்
இல்லைங்களா? அதுக்கு நீங்கள் கவர்மெண்ட்
இல்லை, இப்போ சைல்டு மேரேஜ்லேயே நிறைய வந்து எப்படி எஃப்ஐஆர் போட்டு அந்த ஸ்டேஜ் வரைக்கும். ஆனால் வந்து அந்த அவர் சொன்ன மாதிரி அந்த 15 வயசு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு திரும்ப அவங்க லோக்கலில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
மெக்கானிக்கலாக தான் அதை நம்ம நிறுத்துகிறோம். ஆனால் அவங்க அடுத்து உடனே கோயிலில் வச்சு முடிச்சு அப்படியே குடும்பம்.
இல்ல சார், எஃப்ஐஆர் போட்டாலும் மறுநாள் கழிச்சு அந்த 10 நாள் கழிச்சா கல்யாணம் முடிச்சிருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க இடத்த அவங்க பார்த்துட்டு
இல்ல கரெக்ட் தான். நீங்க சொல்றது எல்லாத்துக்கும்
இல்ல
இவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்காக 24 வீட்டில் போலீஸ்ல சாப்பிட முடியும்?
இல்ல இல்ல சார் சொல்றதுக்கு நான் பதில் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ.
இந்த மாதிரி சமூகத்துல 2 இடத்துல தடை இருக்கு.
என்ன கேள்வி கேட்குறீங்க?
சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா சொல்லிட்டான், 5 கோடி வழக்குகள் இந்தியாவுல நிலுவையில இருக்கு, இதை நடத்தி முடிக்கணும்னா 100 வருஷம் ஆயிரும். கிரிமினல் வழக்குகள் மட்டும் 3.5 கோடி வழக்குகள் இருக்கு. இது எப்படி டிஸ்போசல் பண்ணணுன்றதுக்காக தான் புது சட்டத்துல நிறைய சிஸ்டமேட்டிக்கா சொல்லிட்டாங்க. 15 நாளுக்குள்ள எஃப்ஐஆர் போடணும், 90 நாளுக்குள்ள சார்ஜ் ஷீட் போடணும், அங்கிருந்து 60 நாளுக்குள்ள நீங்க விசாரணையை முடிச்சு 30 நாளுக்குள்ள ஜட்ஜ்மெண்ட் சொல்லணும். ஜட்ஜ்மெண்ட் சொன்ன 7 நாள்ல காப்பி கொடுக்கணும். 210 நாட்களுக்குள் ஒரு வழக்கை முடிச்சிடணும்னு புது ஆக்ட் சொல்லிட்டாங்க. ஸோ இதை இம்ப்ளிமெண்டேஷன் சரியா செய்ய நடந்துட்டாலே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாறிடும். இதை நோக்கி நாம நகர்ந்து கொண்டிருக்கோம். நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் கரெக்ட் தான். அந்த பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்னால நின்றுகிட்டு இருக்கு.
+917.
அதெல்லாம் சரி செய்வதற்கு சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, அதை நடைமுறைப்படுத்தணும். சார் சொன்ன மாதிரி 18 வயது இல்ல, 16 வயது திருமண வயதுன்னு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பரிசீலனையில இருக்கு. ஆல்ரெடி நம்ம எல்லாம் பேசிட்டாங்க. 16 வயது நான் போல, சட்டம் மட்டும் இல்ல, சட்டம் இல்ல, சட்டம் எப்படி உருவாகுது சார்?
பஞ்சாயத்து தான் போறீங்களா? நீங்க சட்டம் முடிஞ்சு மேல சொல்லுங்க.
நான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 3 அமைப்பு சார். நான் இதை மட்டும் சொல்லி
அதாவது இப்ப குழந்தை 18 வயசு வரைக்கும் குழந்தை இல்லை அப்படின்றப்ப 16 வயசு எப்படி ஏற்றுக்க முடியும்?
சஜஷன்ஸ்
இல்ல, சஜஷன்.
அதை தான் சொல்றேன், அவங்க தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் அதை தான் சொல்லிடுறேன். 3 அமைப்பு இந்தியாவில செயல்படும், 3 அமைப்பா இருக்கும். இதுதான் பேசிக்ஸ். ஒரு புத்தகம் தான் நம்ம இந்தியாவுக்கு ஹெட், அதுக்கு கீழே தான் நம்ம செயல்படுறோம். நம்ம பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுல
மொபைல்ல காட்டினா அந்த பையன் அந்த பொண்ணுகிட்ட காட்டி இந்த பையன் தான் சொல்லுமான்னு சொல்லிட்டு போகுது.
யாரு?
சார் அதெல்லாம் இல்ல, தவறுகள் அங்கங்க இருக்குன்றதுனால சட்டத்தையோ நடைமுறையோ நம்ம தவறா சொல்ல முடியாது.
செப்பரேட் தான் காட்டணுமா? சார் நீங்க இந்த பயிற்சியில இதெல்லாம் கொஸ்டின் வந்துச்சு சரியா?
இல்ல சார், இப்ப ஏற்கனவே தண்டனை சட்டத்திற்கும் ஆனா ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு நிமிஷம்.
இல்லை.